ஆமா, இந்த வீடியோல என்ன பேச போறதா சொல்லியிருந்தோம்? ஞாபகம் வந்துருச்சு. நம்ம தளபதியை தளபதி, தலைவர், சூப்பர் ஸ்டார்னு பட்டம்லாம் வச்சு கூப்பிடுறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன தளபதி தலைவர்ன்றதெல்லாம் பெரிய வார்த்தை. அந்த அளவுக்கு மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாரு விஜய், இனிமேல் தானே செய்ய போறேன்னு சொல்றாங்க. அது நியாயமான கேள்விதான். இதுல என்ன தப்பா இருக்கு? சரிடா, அப்புறம் நீ ஏன் அப்படி கூப்பிடுறன்னு கேக்குறீங்களா? அங்கதாங்க இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட். இவனுங்க பேசுற இந்த நியாய விளக்கு என்னெல்லாம் விஜய் கிட்ட மட்டும்தான், அதாவது தமிழ் கிட்ட மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி பல பட்ட பெயர்களை திராவிட நடிகர்களும் திராவிட அரசியல்வாதிகளும் வச்சுக்கிட்டப்ப இங்க ஒருத்தனும் கேட்டிருப்பானா? வாயே திறந்திருக்க மாட்டாங்க. அதுல நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேரு மக்களுக்கு எதுவுமே செய்யாதவனுங்க தான். விஜய் எல்லாரும் இப்ப தவெக தலைவர்னு சொல்றாங்களாம், அது தாங்கிக்க முடியலையா, உடனே தங்களோட பட்டத்தை தூக்கி எறிறாங்களாம். ஏன்டா இவ்வளவு நாள் என்ன கோமாளியா இருந்தீங்க? எங்க இருந்தோ வந்தவனுங்க எல்லாரையும் தலைவர்னு கூப்பிட்டா இனிக்குது, தமிழனு கூப்பிட்டா வயிறு எரியுதா? சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்துக்குலாம் ஸ்பெஷல் எபிசோடு இருக்கு மக்களே. விஜய் அவர்களை தளபதினு கூப்பிட்டா ஒரு கும்பல் காண்டாவதுல, அதுக்கு தான் எனக்கு உடன்பாடு இல்லைனாலும் அடிக்கடி சொல்லுவோம். அப்படியே மறக்காம நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னடா விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன்னு டிவிகேவும் தமிழ் தேசியம் பேசுறேன்னு என்டிகேவும் நம்மள யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். நமக்கு எப்பவுமே பப்ளிக் தான் ஃபர்ஸ்ட். உண்மையா தேடுற மக்கள் சப்போர்ட் பண்ணா போதும். என்ன யார் தப்பு பண்ணாலும் நம்ம பேசுவோம். சரி, நம்ம சேனலோட நோக்கம் என்னன்னு லாஸ்ட் டூ வீடியோஸ்ல இன்ட்ரோ கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து விஜய் அவர்கள் மேல எப்படி இவ்வளவு வன்மம் கட்டமைக்கப்பட்டதுன்னு ஒன்னு ஒன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.